தெரியல.
காப்பாத்தி கொடுப்பான்னு கேளுங்க.
காப்பாற்றி கொடுக்க, என் பையனை காப்பாற்றி கொடுக்க சாமி.
அதுக்கு தான் உங்களை தேடி வந்திருக்கிறோம்.
என் பையனை காப்பாற்றி கொடுக்கணும், நல்ல முறையாக இருக்கணும்.
மகன் போட்டோ எடுத்துக்கிட்டு மகனோட இதெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்க போனேன், யார்கிட்ட போனேன், எங்க போய் பார்த்தேன்?
பார்த்தேன் சாமி.
போனியா இல்லையா?
எங்க போனீங்க?
ஆமாம், சாதகம் பார்க்க போகணும்.
சாதகம் பார்க்க போனோம்.
போட்டோ எடுத்துக்கிட்டு சாதகம் எடுத்துக்கிட்டு போய் பார்த்துட்டு
ஆமாம்,
போனோம்,
வந்தேன்.
போனோம்.
பார்த்தேன்.
அதே மாதிரி மகன் நல்லா திருந்தி வரட்டும், மகன் வரட்டும் சீட்டு எங்கேயும் கட்டினேன்.
அப்படித்தான் ஆமாம் சார்.
தாய்த்தும் கட்டி இருக்கிறேன்.
ஆமாம், கட்டியிருக்கேன் சாமி.
எங்க போய் கட்டினேன்?
இந்த வள்ளி கிட்ட கட்டினேன் சாமி.
வள்ளுவங்கிட்ட என்ன ஊர்ல போய் பொய்யான்னு
அம்மா சொன்னது எல்லாமே உண்மைதான். அப்படிதான் பண்றான். ஸ்கூல் போகாம இப்போ நல்லா போய் நல்லா படிச்சுட்டு இருந்தான். இப்போ அதை மாதிரி அம்மா சொல்ற மாதிரி தான், சீ இந்த பையனா அப்படின்ற மாதிரி 2 மாசமா ஸ்கூல் போகல. நல்லா போயிட்டு வரோமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போவான். இப்போ வந்து ஸ்கூலுனாவே வெறுக்கிறான். ஸ்கூல் போய் இப்போ
அதுக்கு வேற அம்மா எனக்கு ஒரு டவுட்டு, வேறு இடத்துக்கு ஒரு ஆள் கூப்பிட்டு போனாங்க. அது நெசமாக போய் எனக்கு நம்பிக்கையே இல்லை. எனக்கு mathurakaali விட்டு எனக்கு யாரும் நம்பிக்கை வரல. எனக்கு mathurakaali மட்டும்தான் நம்பிக்கை.
2 பசங்களுமே இப்போ அப்படிதான் பண்றாங்க. ஸ்கூல் போக மாட்டேங்கிறாங்க.
இப்போ வந்து ஒரு இடத்துல ஒரு தகடு மாதிரி கொடுத்தாங்க, அது 4 மூலையில் வையின்னு சொல்லி, அது வைக்கலாமா வேணாமா?
ஒரு பையன் வந்து 2வது படிக்கிறான், 8வது படிக்கிறான். அவன் 2
எனக்கு அதுதான் ஒரு
எடுத்து
பேரும் போக மாட்டேங்கிறாங்க.
நம்பிக்கை.
போட்டுறாயா?
எனக்கு அதே தான் ஒரு நம்பிக்கை துளியுமே இல்லை.
அதெல்லாம் எதையுமே வைக்காதீங்க.
மலதேசத்துக்கு போய் வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாம்மா, அது நாங்களாக போகலம்மா.
மலதேசம் பொட்டி நாய்க்கிட்ட போய் வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க.
ஆ ஆமாம்மா, அது எங்கள் வீட்டில் தான் அது வச்சுருக்காங்க.
உண்மையா பொய்யா?
கொண்டு அவங்க வீட்டில் வையின்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டில் வச்சதுலேருந்து பெரிய பிரச்சனை எனக்கு பிரச்சனை.
நீ அவ வீட்டுக்கு போயிருந்தா அவ கதைக்கு வந்திருப்பா. இப்ப உன் வீட்டுல தானே இருக்குது, எடுத்து வீசாட்டிராயா, பாத்துக்கலாம்.
ஆமாம்மா, சரிம்மா.
உத்தரவு. மகனை பத்தி கேட்க வந்தேன், மகனை பத்தி பார்க்க வந்திருக்கேன், மகனை பத்தி தெரிஞ்சுக்க வந்திருக்கேன். மகன் வந்திருக்கிறானா?
வாங்க வரலாங்க.
மகன் பேர் என்ன?
தங்கமுத்து.
தங்கமுத்து. என்ன ஊரு ஆயா நீ?
நான் திண்டல் பக்கத்தில்.
திண்டல் பக்கத்துல. மகன் பேரு தங்கமுத்து. யாருக்கு ஐயா குடும்பத்துல 2 தாரம் 2 வாழ்க்கை?
உங்க குடும்பத்துல யாருக்கு ரெண்டு வாழ்க்கை?
எனக்கு தான் சார்.
உனக்கு தானே?
ம்.
கை நல்லா நீட்டு பார்க்கலாம். 2 வாழ்க்கை 2 பொழப்பு.
பையன் எடுத்து வளர்த்துனது.
கணக்குக்கு 4 பிள்ளை, இருப்புக்கு 3 பிள்ளை. எத்தனை பிள்ளை உன் கைக்குள்ள இருக்குது?
ஒரே பையன் தான்.
ஒரே கருவு பிள்ளை தான் இருக்குது. இது வீட்டுக்கு அடங்காது, உண்மையான பேச்சு பேசாது. இன்னைக்கு எல்லாமே வழி மாறி தடமாறி கெட்ட பேர் வாங்கி ஊர் விட்டு ஊர் போனது யாராயா?
பையன் தான்.
பையன் போயிட்டு அப்படியா?
உன் பையன் தானே?
ம்.
சத்தமா பேசு.
பேசுங்க. ஊங்கொட்டக்கூடாதாயா? ஊங்கொட்டினா மத்தவங்களுக்கு வாக்கு வராதே.
இல்லை, பையன் நல்லா இருக்குன்னு பையன்.
சத்தமா சொல்லு.
நல்லா இருக்குன்னு பையன்.
ஒன்னு ஆமாங்கணும் இல்ல இல்லங்கணும்.
ஆமாம்.
ஊங்கொட்டாத தயவு செய்து.
கேட்கறதுக்கு பதில் மட்டும் சொல்லுங்க. ஆமா இல்ல
தெரியல வேற ஆளு கேளுங்கப்பா. கூட வந்தவங்க கேளுங்க. யார் வந்திருக்கிறீங்க?
சொல்லுங்கம்மா.
வீட்டுக்காரர்.
அப்ப வாய் திறந்து பேசுங்க முதல்ல.
பையன் நல்லா இருக்கணும்.
இப்ப இந்த மட்டும் வாக்கு எப்படி ஓடுனுச்சு?
யாரு கூடயும் சேரக்கூடாது.
பாடம் படிக்கிறேன்னு கேட்டுக்கோ.
மாங்கருப்படி மாங்கருப்படி கோர முடியாயா, நல்ல
ஆமாவா இல்லையா?
பேசுமா.
பையன்டி, அறிவுள்ள பையனாயா.
ஆமாவா இல்லையா சொல்லுங்க.
இந்த ரெண்டோரு மாசம்மா, இந்த ஒரு வருஷ காலம்மா சொல்ற பேச்சு கேட்க மாட்டா.
ஆமாம் ஆமாம், 2 மாதம் கேட்கறதே இல்லை.
வீட்டுக்கு அரண்மனைக்கு கோளாறு கொடுக்குறா. தப்பான பேரு, தப்பான பழி, சண்டையும் சச்சரமும், வீட்டுக்கு வர்றதல்ல, என்ன ஏதுன்னு கேட்கறதல்ல, நிம்மதியா இருக்கிறதல்ல, பல பிரச்சனைக்கு ஆளாச்சு.
ஆமான்னு சொல்லுங்க. அப்படித்தான் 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 அப்படித்தாங்க அப்படித்தான். கேட்க மாட்டேன்.
ஊரே இன்னைக்கு கேவலம்
ஆமான்னு சொல்லுமா.
ஆமாம் ஆமாம், அப்படித்தான்.
பேசுற மாதிரி பண்ணுறாண்டி.
ஆமாம் ஆமாம், அப்படித்தான்.
சேர்க்க சேர்ந்துக்கிட்டா தொழிலுக்கு போக மாட்டான், வேலை பட்டிக்கு போக மாட்டான்.
சரி சரி, ஆமாம் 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 சாமி, ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
நீயா நானான்னு போட்டி நடக்குதாயா, பொழப்பு அமையில தத்தளிச்சு நிக்கிற.
ஆமாம்
என் மகனை சரி பண்ணணும்.
ஆமாம் சாமி.
நான் போகாத இடம் அல்ல, நான் பார்க்காத இடம் அல்ல, உன்னை தேடி நாடி வந்திருக்க. கேட்டுக்கோ உன்னுடைய மகன் கதைய. உன் மகனை பத்தி படிக்கிற, அவன் புத்திய மாத்திட்டாங்க, அவன் பொழப்பா மாத்திட்டாங்க. அதனால சொகுசு வாழ்க்கை தான் சுகமில்லாத போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்
அண்ணன் தண்ணி கூட அரவண பாதையம்மா. அவன் இன்னைக்கு புத்திய மாறிதான் பொழப்பு எடுக்கல.
ஆமான்னு சொல்லுமா.
எச்சரிக்கைப்படுத்துற.
ஆமாம் சாமி,
அவனால வில்லங்கம் வீதியில வந்து தீரும். பொன்னால கெட்ட பேரு,
ஆமான்னு சொல்லுமா.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
பொன்னால அழிவுதான் வருதடி அம்மா. நீ என்ன பண்ண போறன்னு எனக்கு தெரியல.
காப்பாத்தி கொடுங்கன்னு கேளுங்க.
காப்பாற்றி கொடுக்க என் பையனை காப்பாற்றி கொடுக்க சாமி, என் பையனை காப்பாற்றி கொடுக்கணும், நல்ல முறையாக இருக்கணும்.
அதுக்கு தான் உங்களை தேடி வந்திருக்கிறோம்.
மகன் போட்டோ எடுத்துக்கிட்டு மகனோட இதெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்க போனேன், யார்கிட்ட போனேன், எங்க போய் பார்த்தேன்?
பார்த்தேன் சாமி.
போனியா இல்லையா?
எங்க போனீங்க சொல்லு.
ஆமாம், சாதகம் பார்க்க போகணும்.
சாதகம் பார்க்க போனோம்.
போட்டோ எடுத்துக்கிட்டு சாதகம் எடுத்துக்கிட்டு போய் பார்த்துட்டு
ஆமாம்,
போனோம்,
வந்தேன்.
போகணும்.
பார்த்தேன்.
அதே மாதிரி மகன் நல்லா திருந்தி வரட்டும், மகன் வரட்டும் சீட்டு எங்கேயும் கட்டினேன்.
அப்படித்தான். ஆமாம் சாமி,
சீட்டு
தாய்த்தும் கட்டி இருக்கிற.
ஆமாம், கட்டியிருக்கேன் சாமி.
கட்னியா?
எங்க போய் கட்டின?
இந்த வள்ளுவிங்கிட்ட கட்டினேன் சாமி,
வள்ளுவங்கிட்ட என்ன ஊர்ல போய் கட்டின?
பழனியில் ஆக்குடி.
பழனிக்கிட்ட சாமி. அவன் நல்லா இருக்கட்டும்னு தான் நான்.
1 2 3 4 நீ சீட்டு கட்டினாலும் அடங்க மாட்டா, சீரழிஞ்சு போய் நின்றுட்டு இருக்கிறான். பெத்த தாய்க்கு மரியாதை ஊங்கொட்டாதாயான்னு சொன்னா மறுபடியும் ஊ ஊங்குற.
சரிமான்னு சொல்லு. வாயத்தரம் சரிமான்னு சொல்லுமா.
அப்படித்தான் சாமி நடக்குது, அப்படித்தான் சாமி நடக்குது. என்னை கண்டாவே ஒரு மாதம் மாதிரி பேசுறதே இல்லை என்னை கண்டாவே.
ஓ வாங்க வேண்டியது சொல்லுமா.
பெத்த தாயை பார்த்தா பிடிக்கல, பெத்த தாய் பார்த்தா வெறுப்பு, வீட்டுக்கு வர்றதில்ல, ஒரு வாய் சோறு திங்கிறதில்ல, பெத்த தகப்பனை பார்த்தா
ஆமாம் சாமி, அப்படித்தான் சாமி, அப்படித்தான் சாமி.
ஆமான்னு சொல்லுங்க.
அப்படி சாமி, அப்படித்தான் சாமி நிற்குதா.
மதிக்கிறதில்ல. இந்த மாதிரிதான் பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்கிறான்.
ஆமாம் சாமி, அப்படித்தான் சாமி நிற்கிது. அவன் நல்லா இருக்கணும் சாமி, எனக்கு எனக்கு வேணும்.
ஆமான்னு சொல்லுங்க. ஈ கொட்டாதீங்க தயவு செய்து எல்லாருமே.
ஆமாம் சாமி,
ஆமா இல்ல இல்லைன்னு சொல்லு வாயை திறந்து.
ஆமா இல்லைன்னு வாயை திறந்து சொல்லுங்க. ஓ ஓ ஓங்காதீங்க தயவு செய்து இங்க வந்து நின்று.
மகன் துணியை எடுத்துக்கிட்டு போயிருக்கிற, மகனோட போட்டா எடுத்துக்கிட்டு போயிருக்கிற, கொஞ்சம் சித்து முத்து வேலை பார்த்துருக்கிற, மகனை வந்து அடக்கணும்னு பார்த்தா மகன் அடங்குற மாதிரி தெரியல.
ஆமாம் சாமி, அதுக்கு தான் சாமி போனேன்.
உண்மையா பொய்யா?
ஆமாம் போனேன், நல்லதுக்கு தான் போனேன் அவன் நல்லா இருக்கட்டும்னு தான்.
நல்லா இருக்குன்னு தான் போனான். ஆனா அவன் உன்கிட்ட வரமாட்டேங்கிறானே, வேற கையில போய் மாட்டிக்கிட்டு இருக்கிறான்.
ம் ம் வேண்டாம், நீ தான் தீர்த்து கொடுக்கணும், நீ தான் தீர்த்து கொடுக்கணும் சாமி.
தீர்த்துன்னு சொல்லு.
என் பையன் எங்கள் சொல்ல கேட்கணும், எங்ககிட்ட வரணும். எங்கள் சொல்லவே கேட்கறதே இல்லை சாமி. நாங்கள் என்ன சொன்னாலும் கேட்கறது இல்லை. இந்த ரவைக்கு நான் தூங்குறதே இல்லை சாமி, அவனை நினச்சிக்கிட்டு.
பெத்த மகனாகட்டும் கட்டின புருஷனாகட்டும் கைவிட்டு போயிட்டா நம்மளை கைக்கு வர்றது ரொம்ப கஷ்டம்.
ஆமாம் சாமி,
அதுங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும் ஆசைக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு பார்க்கறவ தான் ஒரு பொம்பளை, ஒரு பொண்ணும் கூட.
ஆமாம் சாமி. ம்
நீ என்ன பண்ணிட்டு தெரியுமா, என்ன பண்றான் ஏது பண்றான் என்ன செய்றான்னு இது வரைக்கும் கேட்கல பார்க்கல எதுவும் பண்ணல.
இல்லை கேட்பேன் சாமியா, கேட்பேன் கேட்பேன்.
நீ பாட்டுக்கு விட்டுட்ட. இன்னைக்கு அவன் தடமாறி போனதுக்கு அப்புறம் என் பையன் வேணும், என் மகன் வேணும், என் மகன் வேணுங்கிற பைத்தியக்காரி.
கேட்பேன் சாமியா. இந்த வர்றேன் ஓடிடுவேன், இந்த வர்றேன் ஓடிடுவேன் சாமி. நான் கேட்காமல இருக்கவே மாட்டேன். அங்கே போகாத இங்கே போகாத சொல்லுவேன் சாமி நான்.
இந்த வீட்டு வாசல்ல கட்டு. இந்த கனி யாரு?
சரி. ம் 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 சரி சாமி.
மகனுடைய துணியை கிளி திரி போல திருச்சி இழுப்பண்ண வேப்பண்ண ஊத்தி தீபம் போடு.
ம் சரி
கனியை மாத்திராத.
நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன் போ.
சரி சாமி. சரி
மகன் வந்தோடனே என்கிட்ட தேடி வா, சரியா?
சரி சாமி. ம்.
உத்தரவு.